அக்கா உங்க பேர் என்ன பேரு என் பேர் மங்கம்மா ஆமா சமந்தி இவங்க பேர் மங்கம்மா உங்க பேர் ஜீடி அவ பேர் தங்கம்மா இவ பேர் அங்கம்மா ஒரே அம்மாக்கள் கூட்டமாவுல இருக்கு அக்கா கொண்டு போட உங்க பேர் நான் சொல்லவே இல்ல சமந்தி என் பேர் தெரியாத உங்களுக்கு பாலகுமாரி பங்கஜி குமாரி உங்க பேர் பாலகுமாரியா இல்ல பங்கஜி குமாரியா இல்ல உங்களுக்கு ரெண்டு பேர் இருக்கா சமந்தி என் பேர் பாலகுமாரி அத

அது ஒண்ணும் இல்லம்மா எங்க அண்ணனுக்கு வத்த பிள்ளைல பொம்பளை பிள்ளை அதனால எங்க மாதிரி கொஞ்சம் செல்லமா வளர்த்திருச்சு அதனாலதான் அந்த பிள்ளை இருக்கு ஆமா ஆமா இவங்க அண்ணனுக்கு மட்டும்தான் வந்த பொம்பளை பிள்ளை மத்தவங்க நூறு பொம்பளை பிள்ளை வந்துச்சுக்கா இருக்கும் எல்லார வீட்டுலயும் எந்த கதை தானே எங்க வீட்டுல ஒருத்த பொம்பளை பிள்ளை இப்ப நாள சேமியா இருக்கேன் ஆனாவும் அண்ணனையும் அண்ணன் குடும்பத்தையும் விட்டே கொடுக்க மாட்டாங்க அந்த ரெண்டு குந்தானியும் என்னங்கம்மா உனக்கு தேவத்த பொம்பளை பிள்ளை ஓ மக எப்படி வேலை செய்யுது சூப்பராக நான் தான் ஒரு வாரம் இருந்து பார்த்தேன் உங்க அண்ணன் வீட்டில் அழகா சாப்பாடு ஆகுது காப்பி ஓட்டா கூட அருமையாக போட்டு போகுது நீ ஒத்த பொம்பளை பிள்ளை தான பொத்தி பற்றி தானே வளர்த்துருப்பேன் அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது ஏன் மருமகளுக்கு அடிப்படி வழியெல்லாம் செக் ஆகாது அது எப்போ பார்த்தாலும் அந்த கூட்டி பாருங்க போய்க்கே தெரியுதுல அது கவனம்பு அதில் போயிருது அப்புறம் எப்படி சோர் ஆகணும் குழம்பு ஆகணும் மணிக்கு போகுது அது அடிப்படையில் வேலை செஞ்சு பழக்கம் இல்லைங்களா அதனால அது சமையல் செய்ய தெரியல வாழ்க்கைக்கு தெரிஞ்சா அதே செய்யும்

சரியா சொன்னீங்கம்மா ஆமா கல்யாணம் கட்டி வந்தாலே கிந்து பார் ஆனா அந்த மண்டையும் அந்த மூஞ்சியும் மாறவே மாட்டீங்க பஞ்சடை கவுத்தி போட மாதிரி இருக்கா என் மருமதே வேற என்ன செய்யறது தங்கம்மா நாளைக்கு ரெடி ஆகணும்ல தும்மில்ல எடுத்து மடிச்சு வெயி கிளம்புவோம் நாளைக்கு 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 ஒரு நாள் ஆஹா சூப்பரான ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு நம்மளும் இன்றைக்கி டேரா போட்டணும் நாளைக்கு பார்ட்டி மட்டும் நம்மளும் விட மாட்டாங்க அப்படியே ஏதாவது டெய்லி ஒரு காரணத்தை சொல்லி இங்கே ஒரு வாரம் பத்து நாள் தங்கி நல்லா சாப்பிட்டு பசு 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 பசுன்னு போகணும் அங்கே மாதிரியே ஆயிரும் நம்மளும் அதுல என்னமா இருக்கு அதனால வீட்டுக்கு தானே ஓரோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா அப்படி இல்ல மாமா அம்மா வசிக்கு மாதிரி எப்பயுமே எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது ரொம்ப நாள் ஆச்சு நீங்களே வந்து சொந்த வந்து கூட இப்பதான் வந்து பேசிக்கிங்க வச்சிருக்கீங்க நீங்க இருந்து போறப்ப ஒரு நாள் நல்ல ஓணும்ல அப்ப என்ன ஒரு நாள் தான மாமா என்ன ஆக போகுது நான் கழிச்சு போங்க இவ வேற எந்த நாள் சொல்லி அக்காவை கூடியே வச்சுக்கிறேன்னு பாக்குறா

எங்கடி என்னம்மா உங்க வீட்டுக்கா நான் தோட்டத்துக்கு போனாருன்னு அவளைதானா எங்கக்கா அவருக்கு தோட்டத்துக்கு போனாருன்னா வர்றதுக்கு நான் சந்திரமா போயிரும் அது எதுவும் வேலை விட்டு பாத்துக்கேதான் இருப்பார் உழுது அங்கேயே போயிடும் மனுஷன் தோட்டத்திலேயே உடச்சு உடச்சு ஓடா போயிட்டாரு அவருக்கு அப்படியே பயிர் போயிடுச்சுக்கா தோட்டத்துக்கு அவருக்கு உறக்கமே வராது எப்ப விபிடி எந்திரிச்சு தோட்டத்துக்கு போக இருப்பாரு நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும் ஆ போயிட்டு வருவோம் காட்டிமோ அதை யோசிக்கிறேன் ஊருக்கு போகணும்னு சொன்னேன் போவோம் சொல்ல மாட்டாங்கல்ல அதான் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க ஒரு நாள் ரெண்டு நாள் லேட்டாக போகலாம் அதை சொல்ல மாட்டாங்க அப்புறம் நாங்கள் மா பாரம் இங்கே போய் எப்படி இருக்கேன்னு என்னன்னு வரலாம்ல இல்லக்கா பாரமுக்கு வேற டாக்டர் இல்லை பார்க்குறாங்க இங்கே வாக்கில இல்லை அவங்க அப்பத்தில் இருந்து அங்கே வாத்துக்காங்க அவங்க வீட்டு பக்கத்தில் டாக்டர் கிட்டே நாங்கள் புஷ்பாக்கு வேறு இடத்துல பார்க்குறோம் மாற்றி மாற்றி பார்க்கக்கூடாதுன்றாங்க ஒரே இடத்துல பார்க்க சொல்றாங்க நீ எப்படி பாரம் இங்கே தான் இருக்க போகிறா இன்னுக்குள்ளே பார்க்க முடியாது நீங்கள் நீங்கள் அங்கேயே போக போகிறா என்னன்னு தெரியலக்கா அங்கேயே இருக்கா இல்லை தம்பி காட்டி தம்பி அங்கே கூட்டுக்கு போகணும்னு சொல்லுதா என்னன்னு தெரியல பேசிக்கிட்டு ஒரே டாக்டர்கிட்ட காட்டணும் இங்கே வருமா அங்கேம்மா நான் சொல்கிறேன் ஒன்று தப்பாக நினைக்காத உன் நல்லா உனக்காண்டி தான் சொல்கிறேன் உங்கள் உங்க அப்படி அப்போ நல்லா உங்கள மாதிரி தெரியல உங்கள் நல்லாலாம் பார்த்துக்கிறாரு பேசாமல் உங்களுக்கு பிள்ளையே இருக்கணும் பெருகால் வரைக்கும் குழந்தை பித்து எடுத்துட்டு அப்புறம் பண்ணேன் அவங்க போய் விட்டுக்கிட்டு பாவத்தை வேலையை வாங்கிக்கிட்டு மாசம் மார்க்குள்ளே போய் சும்மா உங்க கொடுத்தோம் உங்கள் மதனி ஆறு பொம்பளை நான் தான் பார்த்து இல்லை அந்த கூடையே இருந்து அதெல்லாம் இப்போ வேலை வாங்குற மாதிரிலாம் தெரியல விழிச்சு கொடுக்குண்டு பட்டா அதுக்கு அவங்க அம்மா உன் கூட இருக்குதுல்ல அடி அந்த பொம்பளை பயங்கரமான அளவில் இருக்குது அதனால் எங்கள் இருக்கட்டும் பிள்ளையை பற்றி அதுக்கப்புறம் அனுப்பிச்சு போய் அவன் என் தம்பி பேசி பார்க்குவான் காத்தி திண்டி என்ன சொல்லுன்னு தெரியல அது அத்தனை நாளைக்கு பொண்டாடி ஒரு டைம் இருக்க போதுவாகவும் இந்த பரமை புரிஞ்சு ஒரு நாள் இருக்காது அதான் என்ன செய்யுதுன்னு தெரியல அதை பேசிக்கிட்டு அப்புறம் முடிவு இருப்போம் எல்லாரும் இங்கேயும் உட்காந்து மீட்டிங் போட்டுருக்கீங்களா வாமா வா பரமா சின்ன பொண்ணா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது ரெண்டு பேர் ஒரே மாதிரி இருக்கீங்க அப்படியே காஸ்டியூமும் ஒரே மாதிரி போட்டிருக்கீங்க தனித்தனியாக போட்டிருந்தாலும் தெரியும் நாருன்னு பெத்தவங்களுக்கு எங்களுக்கே தெரியல எவ்வளோ சின்ன பொண்ணு எவ்வளோ பரமுங்க இப்போதைக்கு இவன் தான் சின்ன பொண்ணு எப்படி கண்டுபிடிக்கிறா பரம பெட்லேயே வச்சு வச்சுருக்கான் ரொம்ப மட்டும் வெளில வரக்கூடாது சொல்லியிருக்கான் அதனால இவன் தான் சின்ன பொண்ணு உறுதியாக கண்டுபிடிக்க முடியாதனால என்னம்மா அப்பா நாளைக்கு ஊருக்கு கிளம்புனு சொல்லிட்டு இருந்தாரு ஆமாம் ஆமாம் ஊருக்கு தான் கிளம்ப சொன்னாரு அவங்க சித்தியே நாளைக்கு அம்மா சிக்கு மாதிரி நாள் போவேன் நான் பாட்டிமா அப்புறம் அடுத்த நாள் போவாங்கன்னு சொல்லி சொன்னா சரிங்கிட்டாரு ஐ ஜாலி அப்புறம் இங்கே தான் இருப்பீங்களா சூப்பர்மா ஏம்மா அப்பா கூட போட்டுமா நீங்கள் ஒரு வாரம் இருக்க வேண்டியதான் நீங்கள் சித்தி கூட அதான் அக்கா சின்ன பொண்ணு சொல்ல நீ மாட்டு போவா வந்துட்டு போக வேண்டியதானே அப்பா மாமா அவட்டு போட வந்துட்டு போட்டோம் நீ என்ன சேர்ப்பாங்க தனியா அவளுக்கு இருக்கா சின்ன பொண்ணு நீ வேற நீ அவளையும் புரியாம பேசி கேட்கானா நான் இங்கே உட்காந்து இருந்தா அவர் சோறு நீங்க என்ன செய்வாரு அது தேடி அவர் உன் சாப்பிட மாட்டாரு வீட்டுல சோறு ஆக்கி சின்ன கூட போட்டு செய்ய மாட்டாரு அப்படியே அப்பா மனசு தனியா விட்டேன் செய்யணும்னு சின்ன பொண்ணு எதுவும் நின்றுக்கே இருக்கேவா உட்காருவா நானும் பாருமே லட்சம் நீ மூணு பேரும் பேசிக்க அப்படியே அப்படியே பாருங்க லேச கண்ணா அப்படியே விட்டுட்டு வந்தேன் லட்சம் அண்ணியும் அப்படியே தூக்கிட்டாங்க எந்திரிச்சுட போறாவா தனியா இருப்பா இல்லைம்மா அவன் மாத்திரை ஓடுறாள்ல அந்த சத்து மாத்திரலாம் தர்றாங்கல்ல அதெல்லாம் போற நல்ல தூங்கிடுறான் நல்லா தூங்கிடுவான் ஐநூறு சத்தம் கொடுப்பாள்ல ஏன் மருமகள்லாம் நல்ல நாளியே நாளி பாலு சும்மாவே படுத்து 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 படுத்துன்னு தூங்குவா நீ நல்ல புல் கட்டு வர கட்சி இருக்கா சாப்பாடு சொல்லவா வேணா அவளாம் மாத்திரை விட்டு தூங்குறா பாருங்க இப்போ மாத்திரை விடாமே நல்லா தூங்குவா மருமகள் நீங்க இங்கே உட்காந்து பேசுறதுக்கு பேசாம பரம ரூம்ல வந்து உட்காந்து பேசலாம்ல அவ பாவம் தனியா இருக்கிறாள்ல நீங்க எல்லாம் இங்கே உட்காந்துக்கிறீங்க அவன் மட்டும் அவன் தனியா இருக்கா அவன் மாத்திரை ஒரு தூங்குவான்னு சொல்லி நாங்கள் உட்காரல நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு அவளுக்கு கசகாசம் டிஸ்டர்ப் ஆகும் இங்கே உட்காந்து நாங்கள் என்ன சின்ன பொண்ணு டீ எதுவும் குடிச்சிடியா பட் தட்டுமா வேண்டா நீ நான் டீ அடிக்கடி குடிக்க மாட்டேன் காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று தான் குடிப்பேன் அடிக்கடி குடிச்சா சாப்பிடவே முடியாது பசி எடுக்காது என்னம்மா புஷ்பா வருங்காலம் நாத்தனா மட்டும் கவனிக்கிற எங்களையும் கேட்கலாம்ல டீ வேணுமாண்டு நாத்தனா மட்டும் கேட்குறிய அப்படியே இல்லை பாட்டி அவள் சாப்பாடு சரியாகவே சாப்பிடல அதான் டீ ஏதாவது சாப்பிட்றான்னு சொல்லி கேட்டேன் பரவாயில்ல பரவாயில்ல வருங்கால அன்னை பொண்டாட்டி மேலாம் நல்ல அக்கறையாக தான் இருக்கா நல்ல இல்லை இந்தா என் மருமகள்லாம் வரணும் அப்படி எங்கே அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டான் நம்ம தம்பி அப்படின்னு நினைக்க மாட்டான் ரொம்ப மோசமானவர் அது ஒண்ணும் இல்லம்மா அந்த பிள்ளை ரொம்ப நாள ஆட்சி பேசுவார்த்து இல்லாம இருந்தாங்கல்ல கூடிய இருந்து வளர்ந்துருந்தா கொஞ்சம் பாசமா இருந்து பாவம் ரொம்ப நாள் பேச்சாது அப்படி இருக்கு நல்ல உள்ளதையும் பாவம் கொஞ்சம் சிறு சிறு பேசும் என்ன பேர் எந்திரிச்சிங்க பேசிக்கிறீங்க அப்படி டீ போட்டு எடுத்து வரேன் உனக்கும் பாரம் ஜூஸை போட்டு எடுத்துக்கிட்டு உங்களா டீ போட்டு வாரேன் ஏதா எனக்கு டீ ஏ கொண்டு போவாங்க தேவைப்படுது நீங்க ஜூஸ் குடிச்சு குடிச்சு போர் அடிச்சு கிடக்குங்க சரி சரி ஒரு அரை டம்ளர் குடி ஆசைக்கு டீ நிறைய குடிக்க கூடாது அந்த மாதிரி நேரத்துல பாலாவையும் குடிக்கணும் டீ எங்கம்மா நான் கூட போட்டு வரேன் டெய்லி நீ வந்து வீட்டுல வேலையை செய்யற ஒரு நாள் நாங்க செய்யற பண்ண ரெஸ்ட் ஆனா நீ தான் என்ன டீ போறது என்ன மழை அதெல்லாம் போறா போட்டு விட்டு போயிருந்தேன் எனக்கெல்லாம் அடுப்படி வேலை செய்யாதுனால மண்ட திருப்பிடிச்ச மாதிரி இருக்கும் போய் எந்த ஒன்று வேலைக்கா கழுவு வேலையை பார்த்தா நல்லா இருக்கும் உட்காந்துக்கே இருக்கும் நான் போய் டீ படுத்துக்கேன் உட்காந்துருந்தேன் இப்படித்தான் நான் கல்யாணம் கட்டிட்டு வந்து நாளில இருந்து பாக்குறேன் அப்ப அடிப்படி நல்லா நாளே கிடையாது ஒரு காய்ச்சல் கூட அரை நேரம் தான் படுத்து கிடப்பாங்க அப்புறம் மாத்திரி வேலையை பார்த்துருப்பாங்க அவங்க வாட்டுக்கு அவன் சின்ன வயசுலேருந்தே இருந்தே நான் கூட சும்மா படுத்துக்கிடுவேன் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்

ஆமாம் அப்புறம் என்ன மாதமாக இருந்தால் வீட்டில் தான் இருக்கணும் ஒரு ஏழாவது மாதத்துக்கு தான் வார்த்தா வீட்டுக்கு போகணும் இப்போ எங்கே உட்காந்துட்டு இருந்தால் என்ன அர்த்தாது எதோ போனாலும் ஒரு வாரம் இருந்தாலும் வீட்டுக்கு வந்து சேரணும் அவாட்டுக்கு அங்கேயே உட்காந்துக்கிட்டா ஒன்றும் சொல்லாமல் தெரியாமல் என்ன பாக்கியா உடம்பு நல்லா குணப்படுத்திட்டு வர்றது அந்த பிள்ளை இங்கே வந்து அந்த பிள்ளை நான் வேலையை செய்ய முடியும் அந்த பிள்ளை பெட்லேயே படுத்து கொடுக்கும் நீ சும்மா அப்படிப்பியா எனக்கு நாள் முனையும் இருப்ப அந்த வேலை செய்யலை இந்த வேலை செய்யலைன்னு சொல்லி அந்த பிள்ளை பெட் ரெஸ்ட் தான் எடுத்து வைக்கிறாங்க டாக்டரு நீ விட்டுருவி அப்படி இருக்கும் அங்கேனா அந்த பிள்ளை உங்கள் அம்மா பார்த்துக்குறான் ஆமா நானும் பாக்கல ஒரு வாரத்துல எவருமே பிள்ளை பத்தி எடுக்கல அதிசயமா அவங்க தங்க சிம்மாவே மாசம் ஆயிட்டா அப்படியே கையில வச்சு தாங்கி கிடைக்கீங்க எனக்கும் நம்ம ஒன்னும் பிடிச்ச வச்சு ஏ பாக்கியா அதை குறி உப்பு சப்புக்கலாத பத்தி பேசி திற அவன் தனிச்சு செஞ்ச காரியத்தை சொன்னியா அவன் புரிச்சுக்கிட்ட ஆமாமா அதான் மறந்து விட்டேன் பாரு நானும் இந்த ஆயிருக்கட்டும் பேசிக்கிறேன் என்னவா உங்க அம்மா என்னமோ ஸ்கூல் குடுக்குறாங்க ஸ்கூல் குடுத்து ஏத்தி விடுறாங்களா அவங்க எங்கம்மா அம்மா உனக்கு ஸ்கூலும் குடுக்கல ஆனியும் குடுக்கல எங்க அம்மாவுக்கு அதையும் போலப்பா அவங்க உள்ள தானே சொல்றாங்க உங்க தங்கச்சிக்காரி ரெண்டு பேரும் என்ன வேலை செஞ்சுக்காது தெரியுமா என் தங்கச்சிக்காரியும் என்னை கேட்காம தண்ணி விட குடிக்க மாட்டாங்க சோறு கூட தீங்க மாட்டாங்க அப்படி இப்படின்றீங்க அவங்க என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா என்ன அந்த பிள்ளை என்ன செஞ்சிருச்சு கொலையா செஞ்சிருச்சு கொலை கூட செஞ்சாலும் பரவாயில்ல எங்க அண்ணன் எங்க அண்ணனை வச்சுக்கிட்டு எல்லாமே பண்ணுவோம் செய்வோம் அப்படி இப்படின்றார்களே இப்போ நம்ம வந்து சின்ன பொண்ணு இருக்கா சின்ன பொண்ணு வளர்ந்த மாடு அவளுக்கு சம்மந்தம் பேசி முடிச்சிருக்காங்க அப்படியா சின்ன பொண்ணு சம்மந்தம் பார்த்திருக்காங்களாக்கா எந்த ஊர்ல மாப்பிள்ள யாரு மாப்பிள்ள யாருன்னு சொல்லி ஆசீர்வாதம் பாருங்களா பரவாயில்ல

இதுக்கு எல்லாத்துக்கும் தலைமை தாங்கிறது இந்த அங்க மாற்றவன் சங்கதார ஒரு வர வச்சு ஒரு அக்காளை வர வச்சு பேசி அந்த அம்மா தலைமை தாங்கி இருந்துச்சு அதை நடத்திட்டு அவளை ஏ நீங்க சும்மா இருங்க ரெண்டு பேரும் டவ்வாதிங்க நிச்சயம் எல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்க சும்மா பேசுகார்த்துக்க சொல்லி இருப்பாங்க பேசிக்கிட்டு சம்மதம்னா அதுக்கு பிறகு அனைவரும் சொல்லுவோம்னு சொல்லியிருப்பாங்க எல்லாத்துக்கும் அவங்க கூப்பிட்டுக்கேவா இருப்பாங்க இப்ப நம்ம என்ன எல்லாத்துக்கும் அவங்க கூப்பிட்டுக்கா இருக்கும் போற அதுவும் அவங்களும் அவங்க கூப்பிட்டு வேலையை அவங்க பாப்பாங்க விசேஷ வைக்கிறப்ப சொல்லுவாங்க விசேஷ வைக்கல சேர்த்தேன் பேச்சு முடிக்கிறதா இருந்தாலும் ஒரு வார்த்தை என்ன இந்த மாதிரி அவங்க கிட்ட கேக்குறாங்கன்னு செய்யறாங்கன்னு கொடுக்கட்டுமான்னு சொல்லி கேட்கலாம்ல இது என்ன அம்மா வம்பா போச்சு அவங்க பிள்ளை இருக்கு அவங்க சம்மந்தம் பண்றாங்க அதெல்லாம் நம்ம டேக்கெட் கொடுப்பாங்க இப்போ நம்ம நம்ம மகனுக்கு பரம கட்டை போய் சரி கட்டிக்கிட்டோம் இது வெளிய இடத்துல பொண்ணு பாக்குறானா பாத்து பேசி முடிக்க முடியுமா சொல்லிடுவோம் அந்த பிள்ளைகிட்ட நம்ம போய் முதல்ல பேசி முடிச்சுக்கிட்டு அப்புறம் தான் சொல்லுவோம் யாரா இருந்தாலும் ஒரு பொண்ணை பார்க்கும் இந்த பொண்ணை பார்க்க போறோமா சொல்லி இருக்கோம் வீடு விடா கொடுக்கவோ அப்படி குடும்பத்தோட புறாத்தியம் எனக்கு நான் ஏ ஏ வாடி சூடு பேசி சூடு சுவரம் நிறையா இருக்கு நல்லா இருக்கு குடும்பத்தை பிரித்து விடுறதே வேலையா வச்சுருப்பீங்க எப்போ பார்த்தாலும் ஒரு குடும்பத்தை ஒம்பது குடும்பம் ஆகி விட்டுருவீங்க ஆத்தாள் மகளும் சேர்ந்தா நான் அப்படின்னு சொன்னேன் லேடியே அவள் என்னத்தை செஞ்சாலும் உன் புருஷே குறனே சொல்ல மாட்டாப்ல என் தங்கச்சி செய்யறது நல்லது நம்ம மத்தவங்க செய்யறது ஊரம் கெட்டதுல இந்த ஆள்கிட்ட பேசுகிறது நமக்கு நம்ம எங்கிட்டு போறாப்ல இந்த ஆட்ட போய் தேவையில்லாம எரிச்சலா வருது ஆமா நேரத்து என்னமா இந்த முக்கா போன் போட்டி அனுப்பிச்சிருக்கீங்க ஏமா தவிர போன் போட்டியா ஏமா மெதுவா பேசுமா அவர் காதல விழுந்துற போது அவர் போன் போட்டது தெரியாது இவருக்கு நான் சொல்லல அவனும் கொஞ்சம் பயங்கரமான ஆளா தேர்ப்பி அம்பல இருக்கு கொண்டாட்டி போய் போட்டு கொடுக்குறானே பயங்கரமாவும் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும் தங்கம்மா சொல்லல அப்படின்னு அவங்க இருந்த விஷயத்தையே சொன்னியா இல்லாட்டு நான் அவள் பொண்ணு வாக்குறது மாப்பிள வாக்கலாம் எனக்கு அப்படி தெரியும் நம்ம இன்னும் காமிச்சு கொடுத்துருந்து வச்சுக்க அப்புறம் அவங்க அலாட் பண்ணி வச்சிருக்காங்க நாலு பண்ணி எதுவும் சொல்ல மாட்டாங்க நம்மகிட்ட அப்படியா சங்கதி

நான் அத்தை வீட்டு கிளம்புறேன்பா அப்படியா போயிட்டு வா பழங்களை வாங்கிட்டு போ பரம்புக்கு போவோம் இல்லை நீ வாடு சும்மா ஓவாமா ஆ சரிங்கப்பா வாங்கிட்டு தான் போவேன் இப்போ நான் போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு தான் வருவேன் நான் அங்கேயே தான் இருக்க போறேன் லேப்டாப்ல எடுத்துட்டு போறேன் அங்கேயே இருந்து வேலை செஞ்சுக்கிறேன் அப்படியா நல்லது வேண்டா அந்த பிள்ளைப்பா வந்து தனியா இருக்கும் நீ கூட இருந்தா கொஞ்சம் அது கொஞ்சம் நல்லா ஆறுதலா இருக்கும் ஒரு வாரம் என்ன ஒரு வாரம் ஒரு மாசம் கூட இருந்துட்டு அப்படின்னா அங்கே இருந்தா வேலை தான் செய்ய போறேன் இங்க இருந்தா வேலை தான் செய்ய போற என்னடா என்ன சங்கதியா வெத்ததா இங்க நான் உட்காந்துருக்கேன் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற உங்க அப்பா கிட்ட மட்டும் போய் சொல்லிருக்கேன் எனக்கு இப்போ நீ அவங்க வீட்டுக்கு போற நீ தேவையில்லாம நம்ம வீட்டுல இருந்து வேலையை பார்க்க வேண்டியதானே இந்த இதுக்குத்தையும் சொல்றது இல்ல சொன்னா நீங்க விடாவா போறீங்க போக்கல அதுமே சொல்லுவீங்க இதனால ஏடிக்கிட்டே பேசுறீங்க அதனால உங்க கிட்ட சொல்லல அப்பாட்ட சொல்றேன் ஏன்டா என்ன நினைச்சு தருறீங்க ஆளு ஆளு கூட்டு விட்டு போயிட்டீங்கன்னா அவன் உடம்பு முடியாத ஹார்ட் பேஷண்ட் அவளை ஒத்தி விட்டு நீ போன என்னடா அர்த்தம் அவன் பொண்டாட்டி பாக்குறதுக்கு அந்த குடும்பமே இருக்கு பாத்துக்கிறோம் அவங்க ஆத்தாளுங்க ஆள் பாக்குறது ஆமா ஆமா அதான் நீ இருக்கு இல்ல அப்புறம் என்ன உன் மகளை பாத்துக்கிறதுக்கு பேருந்தேன் ஹார்ட் பேஷண்ட்டு ஆனால் அடுத்தவங்க ஹார்ட்டை பூரா டேமேஜ் பண்ணுறது வேலைய வச்சுட்டீங்க அம்மா அம்மாவும் ஆமாடா சரியா சொன்னடா நீ தான்டா அதுக்கு சரியான வாத்தியா இருக்கு இங்கே வர்றா போனியா கொண்டாடியா பாத்தியா வீட்டுக்கு வந்த மாணவர் ராத்திரிக்கு வீடு வந்து சேகணும் அதை விட்டு விட்டாங்க போய் தங்குறேன் திங்கிறேன்னு தெரியாத ஏமா இப்போ என்னமா பிரச்சனை உங்களுக்கு அதான் அப்பா இருக்கா அதில் அவர் பார்த்துருவாரு அதுக்கான முன்னாடி பார்க்க முடியுமா மாசம் ஆக்கு போய் போய் ஒரு வாரம் ஆக போகுது நான் இன்னும் போய் பார்க்கவே இல்லை இன்னைக்கு வர நாளைக்கு வரேன்னு சொல்லியே மாத்திட்டு இருக்கேன் அதனால நாங்கள் தான் போகிறேன் நீங்கள் என்னமா பண்ணிக்கோங்க பாத்தியாடி ஓ மானுக்கு இருக்கு திமுறை பாத்தியா கொஞ்சம் நாள் பெத்ததை அது மாதிரியாவது விட்டுறான்னு வரவேன் எல்லாம் மானியகாரி செய்யற வேலை வேண்டியா உனக்கு இதனால ஸ்கூல் குடுக்கவே இருக்கா